இப்போ ஒருத்தருக்கு வந்து உத்தியோகம் கிடைக்கணும் அப்படின்னா அவனுக்கு 10ஆம் இடம், கடமை என்பது 6ஆம் இடம், பொருளாதாரம் என்ற 2ஆம் இடம். இந்த 2, 6, 10 இந்த வீடுகளுடைய கரஸ்பாண்டிங் தசாபுத்தி வரும்போது இவனுக்கு கை மேலே வேலையை கொடுக்கும். அது வரைக்கும் இவன் என்ன செய்வான்? எழுதிக்கிட்டு தான் இருக்கணும். இப்போ ஒன்றும் இல்லை, சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டு இதுவே ஒரு பெரிய பஞ்சாயத்து இருக்குது.
ம்.
பல பேர் என்ன செய்கிறாங்க, வராத படிப்பை வந்து வா வானா எப்படி வரும்? இப்போ புதனும் குருவும் சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டுக்கு சிஏக்கு ஒரு எலிஜிபிளான பிளானட்ஸ்.
ம்.
இவங்க ரெண்டு பேருடைய கரஸ்பாண்டிங், இந்த மெர்க்குரி அண்ட் ஜூபிட்டர், இவங்க கரஸ்பாண்டிங் இருந்தால் அந்த பிள்ளையை சிஏ கொண்டு போகலாம். அது இல்லை, ஒருத்தனுக்கு சனி திசை நடக்கு, ஏன்னா ஒருத்தனுக்கு சூரிய திசை நடக்கு, ஒருத்தனுக்கு செவ்வாய் திசை நடக்கு.
ஓகே.
இவங்க என்ன செய்யறாங்க, எங்கேயோ ஆடிட்டரை பார்த்துட்டு நம்ம பிள்ளை இப்படி சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு கம்பல்சரியாக வந்து சிஏல கொண்டு வந்து நுழைக்கிறாங்க. அந்த பிள்ளையால தேர்ச்சி ஆக முடியல.
ம்.
இன்னும் பல பேர் பாருங்களேன், எழுதிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, யாரும் பாஸ் ஆகலை. அவங்க ஹோலாக வந்து என்ன செய்யறாங்க, இந்தியாவில் 6% தான் பாஸ் பண்ணுறாங்க, 6% தான் சிஏக்கு இல்லையா?
ம். சரி. ம்.
அப்போ இது எழுதி எழுதி தோத்தவன் எத்தனை பேர்? அப்போ இது முதைய பார்த்து இது சிஏ படிக்கலாமா அப்படின்னு +2 முடிச்சோன்னு கொண்டு போகிறாங்கல்ல. அப்போ ஒரு ஜோசியர்கிட்ட போய், அப்பா என் பையனுக்கு சிஏ எடுக்கலாமா அப்படி கேட்டால் அவன் உண்டு இல்லைன்னு சொல்லிடுவானா இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ இங்கே செய்கிற தவறு நம்ம தான்.